எந்த கோயிலுக்கு போனாலும் பாம்பு வச்சுக்கிறான். சிவன் கோயிலுக்கு போனால் பாம்பை உடம்பெல்லாம் செய்கிறாரு. பெருமாளுக்கு போனால் பாம்பு மேலே பத்துக்கிறாரு. கருமாரிக்கிட்ட போனால் பாம்பு தலை மேலே பணம் எத்தனான்னுக்குது. நாகாத்தா பார்த்துக்கிறீங்களா? எங்கே பார்த்தாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த அரச மரத்துக்கு கீழே 2 பாம்பை போட்டு வச்சுட்டுக்கிறானுங்க. அப்போ ஏதோ சூழ்ச்சி இருக்குது. ஆனால் குண்டலினின்னு ஒன்று வெளிச்ச உடம்பு உனக்குள்ளே இருக்குது. சரி, எழும்புனா இல்லையானா இருக்குது. நீ பயிற்சி பண்ணலைன்னா இருக்குதானா இருக்குது. தானாகவே எழுந்துக்காதானா எழுந்துக்காது. தானாக எழுந்து தானாக அடங்கிக்கும். எழுந்துக்குதானா? ஆனால் எப்போல்லாம் அது எழுந்துக்குது அப்படின்னா கீழ் மட்டும்தான் நல்லா எழுந்துக்குது, ஆம்பளைக்கு மட்டும்தான் அது தெரியுது. குண்டலினி இருக்குதுன்றனால்தான் உனக்கு பிறப்புறுப்பு பெருசாகுது. குண்டலினி ஒன்று இருக்குது, வெளிச்ச உடம்பு, அது வளருமானா வளரும், ஸ்ட்ரென்த் ஆகுமானா ஆகும். ஆனால் அதுக்கு ரிசல்ட் வேறு வேணா ஆமாம். சராசரி மனுஷனுக்கும் குண்டலினி எழும்பின மனுஷனுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும். உடலை இது பண்ணுற மாதிரியே வெளிச்ச உடம்பையும் அழகுபடுத்த முடியும்னு முடிவுக்கு வந்துட்டு போராடி ஈராடி சில பல பயிற்சிகளை உருவாக்கி நானே, ஏன்னா பூரா பையனும் திட்டு பையனாங்க போனால் பயிற்சி அது இதுன்னு சொல்லி என்னென்னத்தையும் சொல்கிறான். கறி சாப்பிடாத, மீன் சாப்பிடாத, கிழக்க உட்காரு, மேற்க உட்காரு, அதை படுக்காத, இதை பண்ணாத, கல்யாணம் பண்ணிக்காத. போனோம் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்க முடியும்? குண்டலினி வந்தால் திமிர் வந்துடும், திரிசங்கு சொர்க்கம்னு ஒன்று உருவாயிடும். வெளிச்ச உடம்பு வந்தவுடனே தன்னம்பிக்கை வந்துடும். தன்னம்பிக்கை வந்தவுடனே நான் செய்கிறதெல்லாம் சரின்ற ஒரு ஆணவம் வந்துடும். ஆணவம் வந்துச்சுன்னா அப்படியே வாழ்வான். இந்த சாமியார் பையனுங்கெல்லாம் இதான் ஆயிருது போல். சில பேருக்கு ஆவாமல் கூட இருந்திருக்கும். இந்த பயிற்சி மூளையை சுத்தமாக்கிடும். இந்த பயிற்சி என்ன பண்ணோம்? மூளையை சுத்தமாயிடும். அந்த 1000 தாமரை மலர் மலரும். நாளாக நாளாக என்கிட்ட பயிற்சி எடுத்த கொஞ்சம் பேர் ஒரு 4 வருஷம் 3 வருஷம் 2 வருஷம் ஜீவன்லாம் இருக்கிறாங்க. நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வெளியே சொல்லாமல் கூட இருக்கலாம். மலர ஆரம்பிக்கும். உள்ள மூளையெல்லாம் விரிய ஆரம்பிக்கும். உள்ள எல்லா மையமும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ 1000 தாமரை மலர்கள் இருக்குதானா? இருக்குது. 1000 தாமரை கொண்டு எங்கள் தேவி முகம். இந்த சாமிங்களெல்லாம் தாமரை பூவில் உட்கார வச்சுருப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? பெருசாக அப்படியோ ஒரு பூ மேலே ஒரு பொம்பளையா ஒரு ஆம்பளை உட்கார முடியும்? அவ்வளோ பெரிய பூ பார்த்துக்கிறீங்க? குண்டலினி ஒன்று இருக்குது, வெளிச்ச உடம்பு. அதை வளர்க்குறதுக்கு ஒரு குரு தேவையானா தேவை. குரு தேவையில்லாமல் நான் முயற்சி செய்ய முடியுமானா செய்யலாம். என்ன மாதிரி நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணுவீங்க, நீங்கள் ஒரு பெரிய போராளியாக இருப்பீங்கன்னா என்ன பண்ணலாம்? ஜெயிக்க முடியும். கிட்டத்தட்ட அதுக்கு உங்களுக்கு ஒரு 10 வருஷம் குறைஞ்சபட்சம் தேவைப்படும். உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷம் தேவைப்படும். வந்தால் கற்றுக்குன்னு போய் செய்யுது எப்படி? இதே ரொம்ப எளிமை. என்கிட்ட வந்தீங்கன்னா பயிற்சி ஒன்று கொடுப்பேன். நீங்கள் செஞ்சீங்கன்னா குண்டலினி எழும்பிடும். 40 நாளுக்குள்ள. யாரோ ஒரு சிலருக்கு எழும்பாது.
ஒரு 1000ல் 1, லட்சத்தில் 1. ஏன் எழும்பாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குண்டலினி எழும்புறது, எழும்பிட்ட பிறகு ஞானம் அடையிறதுன்னு ரெண்டு இருக்குது. முதல்ல நான் அப்படின்னா அந்த குண்டலினி எழும்புனா தான் நான் புரியும். இல்லைன்னா அது வரைக்கும் நீ இருக்கிற நான் நான் கிடையாது. சமூகம் அல்லது நீ கற்பித்து கொண்டது நான் தான் உங்ககிட்ட இருக்கும். அந்த நான் நான் கிடையாது. அந்த நான் என்ன கிடையாது. பௌர்ணமி வானத்தில் நடக்கிறதுனால அதுக்கு ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால நடக்கிறதுக்கான சம்பவம் இருக்குது, அவ்வளோதான். கட்டாயம் அப்போ தான் எழுந்துக்கணும்னு நினச்சிக்கிறதெல்லாம் கிடையாது. பாம்பு எப்போ படம் எத்தனை ஆடா, எப்போ வேணா ஆடும், பௌர்ணமிக்கு தான் ஆடும்னு கிடையாது. பட் நீங்கள் குண்டலினி எழும்பிச்சேன்னா பௌர்ணமியும் அமாவாசையும் உனக்குள்ளே நடக்கும். பௌர்ணமியும் உனக்கும் அமாவாசையும் உனக்குள்ள நடக்கும். மேல் முகாந்திரமாகவும் இருப்ப, கீழ் முகாந்திரமாகவும் இருப்ப. சாந்தியெல்லாம் தனியாக பண்ண வேணாம். நான் அனுபவமாக ஆக்கிட்டேன். எதை நான் சொல்கிறத. அப்போ ஞானப்பேர் எல்லாருக்குமானா எல்லாருக்கும். இதில் ஜாதி தடையா? இல்லை. மதம் தடையா? இல்லை. உணவு தடையா? இல்லவே இல்லை. அப்போ குண்டலினி எல்லாருக்கும் அவைக்கணும் ஆகுமானா ஆகும். என்ன பண்ணால் ஆகும்? ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுங்கிறான்பா. என்கிட்ட எளிமையான உத்திகள் இருக்குது. கடவுள் ஃப்ரீ தான், குண்டலினி உனக்குள்ளே தான் இருக்குது, நீ தான் அதை எழுப்ப போகிற, நான் வழிகாட்ட போகிறேன். புரியுதா நான் சொல்கிறது? ஊர் அங்கேயே தான் இருக்குது. நான் ஒரு ட்ரெயின் ஓட்டுனுக்கிறேன். ட்ரெயின் செய்கிறதுக்கு போகிறதுக்கு வரதுக்கெல்லாம் சம்பளம் போகணுமா இல்லையா? அதை நான் மெயின்டைன் பண்ணணுமா இல்லையா? இது மாதிரி கிளாஸுக்கெல்லாம் வரணும், ஞாயிற்றுக்கிழமை satsang நடத்தணும், சோறு போடணும், இது மாதிரி நிறைய வேலை இருக்குதா இல்லையா? அப்போ எனக்கு பணம் வேணுமா இல்லையா? நான் பாதாள கோயிலில் உட்காந்து வருவீங்க நினைக்கிறீங்க?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.